Audio Jungle.
தே விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சிறந்த கலைப்பணிக்கான விருது வி எம் சங்கர், திரைப்பட நடிகர், நாடக கலைஞர். மக்களை சிந்திக்க வைக்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் சிறந்த கலைகளில் முதன்மையானது நாடகக் கலை. அதன் அடுத்த பரிமாணம் திரைப்படக் கலை. இந்த இரண்டின் வழியாகவும் தன் கலை சேவையை சிறப்பாக செய்து வருபவர்தான் வி எம் சங்கர். சங்கரன் கோவிலை பூர்வீகமாக கொண்ட இவர் கோமதியம்பாள் அரசு பள்ளியில் கல்வி கற்று தொடர்ந்து பி ஏ பட்டப்படிப்பு முடித்து சென்னை ரயில்வேயில் பயிற்சி முடித்து சங்கரன் கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நூற்பாலைகளில் எலக்ட்ரீஷியன், பிளம்பிங் போன்ற பணிகளை செய்து வருகிறார். நாடகம் மற்றும் திரைப்படக் கலையின் மீதான ஆர்வத்தால் நாடகம் மற்றும் திரைப்பட கலைஞர் மதியழகன் அவர்களுடன் சிறுவயது முதலே நெருங்கி பழகி அவரோடு பயணம் செய்ய கிடைத்த வாய்ப்பின் காரணமாக நாடகத்தில் நாட்டம் ஏற்பட்டதாக கூறும் இவர், உள்ளூரில் செயல்பட்டு வரும் சிறுவர் கலைக்குழுக்களில் முதல் முறையாக ஏட்டையா கதாபாத்திரத்தில் நடித்து பலரது பாராட்டுக்களை பெற்றதையும் நினைவு கூறுகிறார். அதனைத் தொடர்ந்து இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களின் முன் வேப்ப மரத்தின் பாரம்பரியம் பற்றிய ஒரு நாடகத்தில் நடித்தது தன்னுடைய வாழ்நாள் பெருமை என்று குறிப்பிடுகிறார். நம்மாழ்வார் நினைவு இல்லம் இருக்கும் வானகரத்தில் நடக்கும் நாடகங்களில் தொடர்ந்து நடித்து வருகிறார். தொழில்நுட்ப பணியை ஒரு கண்ணாகவும் கலைப்பணியை மற்றொரு கண்ணாகவும் கருதி கலைப்பணியாற்றி வரும் இவர் மதுரை மீனாட்சி மிஷின் நகைச்சுவை மன்றத்திலும் தொடர்ந்து பங்கெடுத்து அங்கிருக்கக்கூடிய தன்னுடைய நகைச்சுவை நடிப்பின் மூலமாக ஆற்றுப்படுத்தி வருகிறார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பாக நடைபெறும் நாடகங்களிலும் பங்கெடுத்து தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நாடகங்களை நடத்தி பாராட்டுக்களை பெற்று வருகிறார். இயக்குனர் சசி அவர்களின் பூ படத்திலும் முத்தையா அவர்களின் குட்டிப்புலி படத்திலும் இயக்குனர் மீரா கதிரவன் அவர்களின் அடுத்த திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திரம் ஏற்று நடித்து வரும் இவர் தொடர்ந்து பல்வேறு திரைப்படங்களில் சிறிய சிறிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். திரைப்படத்தை வருமானத்திற்காக அல்லாமல் திரைப்படத்தின் மூலமாக தன்னுடைய நாடகக்கலைக்கு மேலும் வெளிச்சம் கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் உழைத்து வருகிறார். ஒரு சிறந்த வீதி நாடக கலைஞனாக பல பள்ளிக்கூடங்களில் விழிப்புணர்வு நிகழ்வுகளில் பங்கெடுத்து அடுத்த தலைமுறைக்கு தன் கலை சேவை மூலம் விழிப்புணர்வு ஆற்றி வரும் அர்த்தமுள்ள ஒரு வாழ்வை வாழ்ந்து வரும் திரு வி எம் சங்கர் அவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் சிறந்த கலைப்பணிக்கான தே விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது N P N K. நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம்.